நண்பர்களே, 63 நாயன்மார்களில் ஒருவர் புத்த மதக்கோலம் பூண்டு சிவபெருமானை கல்லெறிந்து வழிபட்டவர். அவரது பக்தியின் விசித்திரத்தை இன்று நாம் கேட்கப் போகிறோம். அவர்தான் சாக்கிய நாயனார். தொண்டை நாட்டு Thiruchangamangai யில் பிறந்த சாக்கியர் பிறவிப் பிணியை நீக்க வழி தேடினார். அப்போது காஞ்சிபுரத்தில் பௌத்த சமயக் கல்வியை கற்றார். இதன் காரணமாக பௌத்தத் துறவிக்கான சாக்கியர் கோலத்தையும் பூண்டார். பல்வேறு சமய நூல்களை கற்றபின் இவருக்கு சிவபெருமானின் பாதங்களே நிலையான இன்பத்தைத் தரும் என்ற ஞானம் பிறந்தது. ஆனால் சாக்கியர் கோலத்தை மாற்ற விரும்பவில்லை. எந்த கோலத்தில் இருந்தாலும் சிவபக்தி உள்ளத்தில் இருந்தாலே போதும் என்று உறுதி கொண்டார். சாக்கியர் தன் உள்ளத்தில் சைவராக இருந்தாலும் வெளியே பௌத்தராகவே வாழ்ந்தார். தினமும் உணவு உண்ணும் முன் சிவலிங்க தரிசனம் செய்யும் விரதம் மேற்கொண்டார். ஒரு நாள் தனியாக இருந்த ஒரு சிவலிங்கத்தைக் கண்டார். வழிபட மலர்கள் இல்லை. தாமதிக்காமல் அருகில் கிடந்த ஒரு கல்லை எடுத்து அதையே பூவாக பாவித்து நமசிவாய் என மனமுருகி லிங்கத்தின் மீது வீசினார். இதுவே இவரின் தினசரி வழிபாடாக மாறியது. ஒரு நாள் வழக்கம் போல் வழிபட மறந்த சாக்கியர் உணவு உண்ண அமர்ந்து விட்டார். அடுத்த நொடியே, ஐயோ, இன்று சிவபூஜை செய்யவில்லையே என பதறி ஓடினார். ஆம், சாக்கிய நாயனாரின் கதை நமக்கு உணர்த்துவது ஒன்றே: உண்மையான பக்திக்கு வெளிப்புறவேஷம் தேவையில்லை. உள்ள தூய்மையே முக்கியம்.